பத்து வருஷத்துக்கு முன்னாடி குறைஞ்சபட்ச சம்பளம் ரெண்டாயிரம் ரூபாய், அதிகபட்ச சம்பளம் இருபதாயிரம் ரூபாய் இருந்திருக்கும். ஆனா இப்போ குறைஞ்சபட்ச சம்பளம் அதே ரெண்டாயிரம் ரூபாய் தான். ஆனா அதிகபட்ச சம்பளம் ரெண்டு மூணு லட்சத்துல போயிட்டு இருக்கு. இந்த ஊரு ரெண்டு லட்சம் ரூபாய் வாங்குறதுக்கு ஏத்த மாதிரி மாறிட்டு இருக்கு சார். சார் மொத்தம் இந்த ஊர்ல எத்தனை பேர் சார் இருப்பாங்க சொல்லு?
ஒரு அறுபது எழுபது லட்சம் பேர் இருப்பாங்க சார்.
நான் சென்சஸ் கணக்கா சார் கேட்டேன். இந்த ஊர்ல இருக்கிறவன் மொத்தம் ரெண்டே பேர் தான் சார். புரியல? ஒருத்தர் ஸ்பென்சர் பிளாசாக்கு உள்ள இருக்கிறவன், ஒருத்தர் ஸ்பென்சர் பிளாசாக்கு வெளியே இருக்கிறவன், சத்தியம் தேட்டருக்கு உள்ள இருக்கிறவன், சத்தியம் தேட்டருக்கு வெளியே இருக்கிறவன், ஏடிஎம் சென்டருக்கு உள்ள இருக்கிறவன், ஏடிஎம் சென்டருக்கு வெளியே இருக்கிறவன், வெளியே இருக்கிறவன் நம்ம ஆளு. சார் கிரெடிட் கார்டு வாங்கிட்டீங்களா சார்? டெபிட் கார்டு வாங்கிட்டீங்களா சார்? ஹோம் லோன் வாங்கிட்டீங்களா சார்? அது தூக்கி இதுல போட்டீங்களா சார்? இதை தூக்கி அதுல போட்டீங்களா sir? Sir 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 sir. பாவம் சார், இந்த வாழ்க்கை, வசதி, சந்தோஷம் இதெல்லாம் இந்த எம்பிஏ படிக்கிறவன், எம்சிஏ படிக்கிறவன், அண்ணா யூனிவர்சிட்டியில இன்ஜினியரிங் படிச்சவன், டாக்டருக்கு படிச்சவன், இதெல்லாம் இவங்களுக்கு மட்டும் தானே சார்? எங்களுக்கு கிடையாதா சார்? நான் ரெண்டாயிரம் ரூபாய் பத்தலன்னு சொல்ல சார், பசி கொடுமை பட்டினி சொல்ல சார், பிச்சை கேட்கல சார். ஆனா அந்த பணம் வாங்குறவனுக்கு பண்ற அலப்பறை இருக்குல்ல சார், தாங்க முடியல சார். மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனி உண்டானான் பாரதி. அதான் சார் நடக்குது.